வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Happy Sunday. வாரத்தில் ஒரு தடவை ஹாப்பி சண்டே வருது. ரெண்டு மூணு நாள் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? இந்த சண்டேலாம் தான் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் எல்லாருக்கும், வேலைக்கு போகிறவங்க நல்லாயிருக்கும். சாட்டர்டே கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க, சண்டே அதோட ஹாப்பியாக இருப்பாங்க. சண்டே ஈவினிங் ஆக ஆக ரொம்ப காண்டாவாங்க, ஏன்னா மண்டே வருது இல்லையா? இதுவும் கடந்து போகும்னு சொன்ன மாதிரி எல்லாம் கடந்து போகுது, நம்ம வயசும் கடந்து போயின்னு இருக்கு. Right, okay. நீ என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் ஆட்டு நுரையீரல் வாங்கின்னு வந்து குருமா வச்சு டிஃபன் பண்ணி முடிச்சாச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஆட்டு நுரையீரல் குருமா வேறு யாரும் பண்ணதா தெரில. குருமா நான் தான் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மசாலாலாம் போட தேவையில்லை, நான் பண்ணதை அப்படியே பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு அது என்ன சொல்லுவாங்க, நுரையீரல் டப்பா இல்லாட்டி நுரையீரல் சொல்லுவாங்க, அப்படியே தூங்கும், அப்படியே ஒரு துண்டு துண்டாக கட் பண்ணி தந்துடுவான், சாஃப்டாக இருக்கும். அது ஆக்சுவலாக வந்து குளிர்ச்சி, வயிறு சூடு சூடாக கிளம்புன்றவங்க அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்து மட்டன் ஈரல் வாங்கி வந்தேன். எங்கள் மருமக கேட்டாங்க, மருமகனும் பையனும், அதை வாங்கி வந்து கொடுத்துட்டேன். அப்புறம் சிக்கன் வந்து ஆன்லைனில் வந்து பையன் ஆர்டர் பண்ணியிருக்கான். இப்போ வந்து எல்லாம் கடையும் மூடி இருக்குது. இப்போ போய் பார்த்தேன், ஒரு தேங்காய் பத்தை வாங்கலான்ட்டு, எல்லாம் கடையும் மூடி இருக்குது. இன்றைக்கி மே அஞ்சு வணிகர் தினம், அதுக்கோசரம் சாயங்காலம் திறப்பாங்களா இல்லாட்டி நாளைக்கு தான் தெரில. பால் பாலுக்கு தயிர் கூட கடை நான் வாங்குறப்போ கடைலாம் திறக்கல, வெளியே வந்து டப்பு வச்சுட்டாங்க. டப்பு வச்சு விற்றுன்னு இருந்தாங்க, வாங்கி வந்துட்டேன். உண்மையில எதுனாலும் நீ கிடைக்காது. சரி, ஓகே, இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் சமையல். இன்னையோட நான் வந்து வாக்கிங் போயிட்டு ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது. நாலு நாலரை கிலோ தான் கம்மியாக இருக்குது. அது அதுக்கு மேலே ரொம்ப பெருசெல்லாம் கம்மியாகல, உடம்பு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது. That's all. நாய் சரி, ஓகே, இருக்காங்க. ஒரு பக்கம் சாப்பாடு கொதிச்சுட்டு இருக்கு, ஒரு பக்கம் வெங்காயம் வதக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்காங்க. வெங்காயம் வதக்கிட்டு இருக்கு. சிக்கன் இங்கே இங்கே பாருங்க, ஆன்லைனில் வாங்கின சிக்கன் நல்லா பொத பொதன்னு இருக்கும். நான் அந்த அந்த ஒரு நான் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில எனக்கு. துண்டுறதுக்கு நல்லா இருக்கேன். இங்கே பாருங்க, போடு போய் தண்ணி ஊற்றணும் மேலே, தெரியுதுங்களா? இப்போ தெரியும், நல்லா பொத பொதன்னு இருக்கு. ஆனால் நம்ம வாங்கினா இந்த மாதிரி இருக்கிறது இல்லை, இங்கே லோக்கலில் வாங்கினா நல்லா இருக்கு பாருங்க. இல்லை என்று சொல், அவ்வளோதாங்க. இன்றைக்கி இது சிக்கன் கிரேவியாமாய் சிக்கன் கிரேவி பண்ணுறாங்க. சாப்பாடு, ரசம், சிக்கன் கிரேவி, அவ்வளோதான். காலைல வச்ச குருமா கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
ஓகே, பண்ணி முடி, என்ன பண்ணணும்னு காமிக்க. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் மூணு பேரும் மூணு விதமாக செஞ்சுருக்கோம். பார்க்கலாமா? வாங்க, என்ன பார்க்கலான்ட்டு. மூணு தான் நான் ஒன்று செஞ்சேன், என் மருமக ஒன்று செஞ்சாங்க, என் ஒய்ஃப் ஒன்று செஞ்சாங்க. வாங்க பார்க்கலாம். குழா திறந்துருக்காங்க சுடு தண்ணி குழந்தைக்கு. Right, okay. என் மருமக செஞ்ச ஈரல் ஃப்ரை, எங்கள் ஒய்ஃப் பண்ண, என் மனைவி பண்ண chicken gravy, chicken Chettinad gravy, நான் காலையில் பண்ண நுரையீரல் குருமா. தோசை சாப்பிட்டு இது மிச்சம் இருக்குது. சூப்பராக இருக்குது, இது சாப்பாடு நல்லாயிருக்கும். இது பூண்டு ரசம். அவ்வளோதாங்க. இதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே சமையல். ஓ, இது எங்கள் ஒய்ஃப் பண்ண செட்டிநாடு சிக்கன் கிரேவி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. மருமக பண்ண ஈரல் வறுவல் சூப்பராக இருக்குது, ட்ரையாக இருக்குது. நான் பண்ணது காலையில் சாப்பிட்டு ஒய்ஃப் நல்லா இருக்கு நான். ஸோ மூணு பேர் மூணு விதமாக செஞ்சுருக்கோம். என் பையன் சாப்பிட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் பண்ணாதான் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மருமக அதான் நினைப்பாங்க, ஒய்ஃப் அதான் நினைப்பாங்க இல்லையா? வாங்க, நீங்களும் ஒன்றா நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு வாங்க, சாப்பிட்லாம். ஓகே, ரைட். இப்போது ஓகே, நான் மூட்டு வச்சிடலாம். ஒரு மூட்டை வந்துடுறாருங்க, மூட்டை பேசுகிறேன். அது சமையல் ஆடிச்சு. என்னுடைய பதினைந்து வருட கனவு இன்னும் நிறைவேற போகுது. என் பையனை வாங்கி கொடுத்த டிவி இதுதான். ஒரு நிமிஷம், இதுதான் என் பையனுக்கு நாளைக்கு பர்த்டே. இன்றைக்கி வந்து டிவி இன்ஸ்டலேஷன் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த ஐபிஎல் மேட்ச் எனக்கு இந்த டிவியில் பார்க்கணும்னு ஆசை, பெரிய டிவியில். இது வந்து சின்ன டிவி, சில சமயம் வரும், சில சமயம் வர நல்லா இருக்கு. ஆனால் பட் தூரத்தில் ரன்ஸ் எல்லாம் தெரிய மாட்டேங்குது. இங்கே உட்காந்துருப்பேன் நான், எந்திரிச்சு எந்திரிச்சு கிட்ட போய் ஸ்கோரை பார்ப்பேன் நான். ஸோ இது மாட்டம் நல்லாயிருக்கும். ஃபிஃப்டி இன்ச்சஸ். என்ன T V? Google T V, M I one point two five M M, fifty inches. நாளைக்கு அவனுக்கு பர்த்டே, நான் அவனுக்கு வாங்கி கொடு, அவனே எனக்கு வாங்கி கொடுத்துருக்கான். ஓகே, இனிமேட்டு தான் என் பையனுக்கு தான் பண்ணி ஆகும். ரைட், இன்ஸ்டலேஷன் பண்ணுறது வெயிட் பண்ணிட்டுருக்கேன். வந்துட்டாங்க, இன்ஸ்டலேஷன் பண்ணலான்னு பார்க்குறது தான். அதுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நான் அதையும் சேர்த்து இந்த வீடியோ போடுவேன், இல்லாட்டி இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடும். ஓகேவா? Thank you. மாய், என்ன போட்டு கொடுத்துக்கிறியா? சூரிய கட்டு முதல்ல கொடுத்துட்டு வந்துடுறேன் நான்.
உங்களுக்கு நல்லது செய்யணும் ஒரே ஒரு சிந்தனை மட்டும்தான் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக சொல்றேன். அது போல நீங்க அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்சு பக்கத்துல இருக்க எல்லாரையும் பிரிக்காதமா பாத்துக்கங்க. அதை நான் அனுபவிச்சுதான் சொல்றேன். வேற எதுவும் இல்லை.
ஆனால் இந்த பொண்ணு நல்லா டான்ஸ் ஆடும்.
அப்படின்னு சொல்லி நான் இங்க இருந்து கிளம்புறேன். வரட்டுமா? வர மக்களே, நன்றி.
இப்படி
ஓகே, அவர் ரியலா அப்படி பேசியிருப்பாரு, ரைட்? ஓகே, இதே சினிமால எப்படி பேசியிருப்பாரு தெரியுமா?
இது என்னவா
பார்த்துருப்பீங்க.
பண்ணுங்க.
எஸ், சினிமால இதோட ஒரு கர்ச்சி ஒரு கர்ச்சனையா பேசுவார். ரமணால வந்து ஒரு டைலாக் பேசியிருப்பாரு, கிளைமேக்ஸ்ல ரொம்ப சூப்பரா டைலாக் இருக்கும், லென்த்தா பேசியிருப்பாரு.
ஏ போடு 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 போடு.
ஓகே, அந்த ஒரு டைலாக் எப்படி பேசியிருப்பாருன்னா,
ஆ இங்கே பாருங்க.
சரி, இவங்க ரெண்டு பேர்.
என்ன இந்தியா எல்லாமே இருக்கு இந்தியாவுல.
போங்க போங்க போங்க.
ஒரு இந்தியா எழுபத்தி ரெண்டு சிங்கப்பூருக்கு சமம்.
நீங்களும் போங்க அப்படியே.
ஒரு இந்தியா நாலு பாகிஸ்தானுக்கு சமம். ஒரு இந்தியா பதினஞ்சு இங்கிலாந்துக்கு சமம்.
போங்க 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 போங்க.
ஒரு இந்தியா மனித சக்தியில நாலு.
நடுக்காத லோகி. ஏய்.
ஓகே, ரொம்ப ரொம்ப thanks. என்னோட பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் மிக மிக நன்றி. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு சாம்பார் பார்த்துருங்க, வெரைட்டிஸ் அப்படியே காமி. வாங்க சாப்பிடலாம். அப்படியே சூரிய காமிச்சு சாப்பிட்றது. சூரிய
ஓகே சாம்பார்.
ஓகே சூரிய.
சூர்யா
வாங்க வாங்க சாப்பாடு வாங்க
மனம் போல் மாங்கல்யம் மாதிரி மனம் போல்
ஆ ஆ சரி ஓகே.
சாப்பாட்டை வாங்க.
கோதால இருக்கு மாதிரி.
காரை இக்கே கௌரியா உங்கள் சார் வா
चक्कर
சோர்ஸே
ಧಾರಾಳಂಗ
சோர்ஸே பாலச்சித்ரா உனக்கு அவரே அவரே தேனா பே ஆஃப் எக்ஸாம் சொல்கிறீ நீ.
உங்க
ஆ
மணி மணி ரெண்டரை வரையும்.
விக்கி நீ சாப்பிடியா? சாப்பிடு. கூட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. என்ன சாப்பிடு வான்னு கூப்பிட்டியா? சாப்பிட கூப்பிட்டியா வான்ட்டு.
வாங்க
வடை கொடு வடை கொடு வடை கொடு வடை கொடு. ஆ.
வாங்க.
இது என்னது போண்டா?
வடை வடை வடை
ஏய் ஏய் போ போண்டா பக்கடா.
வடை ஆ.
சரி சாப்பிடு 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 சாப்பிடு. My Ramesh my ஐயானோ பாசோ சுகர் சியா பாத்து பா thank you. உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்றைக்கி. இல்லை உன்னை பார்க்க வந்தாங்களா, பேர் வைக்கிறதுக்கு வந்தாங்களா? விக்கி பிள்ளை பேர், அப்புறம் உன்னை இல்லை உன்னையும் பார்க்க வந்திருக்கேன், அப்புறம் சூரி. பட்டு சாரெல்லாம் வந்து சூரிய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவரு. நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்களா சூரிய? இது சூர்யா பிடிக்கும். சூரிய உன்னை பிடிக்குமா? அவங்க வீட்டுக்கு போயிடுறியா? போயிடுறியா? அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாரையும் பிடிக்கும் சூரிக்கு.
சூர்யா பார்க்க வந்திருக்காங்க. ஆ ஹாத்த
வெரி குட்.
இங்க கை கொடுங்க, இங்க கை கொடுங்க.
ஆ, இந்தாங்க, வச்சுங்க.
காய் என்ன கலர்.
சந்தோஷமா?
Thank you மனா.
Very good, very good.
இவங்க எங்களோட இவங்க
ரொம்ப நாளா சூரிய பார்க்கணும்னு ஆசை, இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு.
சூர்யா ஆசீர்வாத் கல்ல, அம்மா பாய் ஆசீர்வாத் கல்ல பாய்ந்து பாய் பாய். ஆ ஓ என்ன ஆசீர்வாத் கேட்குறது?
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஓகே ஓகே. என்ன ஆசீர்வாத் கேட்குற அசிதாங்க.
ஆ,
ம்
சூரி சூரி சன சனம்னு ஒரு ஆசை இந்த சாத்த போயிடுச்சு.
சூரிய ஆ சூரிய சுகன்யா சத்தனையா தங்க சசு ஹாத்த ஹாத்த. ம் தென சுகன்யா சசுர.
ஆ. ஆ.
ம் ஆசீர்வாத் தேங்க ஆசீர்வாத் கேர் ஆசீர்வாத் கேர்.
இப்போ அப்ப சிப்பு.
ஆ ஜிப்பு தேல்டீனியா ஜிப்பு ஜிப்பு மனதி.
ஜிப்பு. சரி சரி.
சரி சரி
அத்தி நோக்கிற.
அஸ்கி கரைத்தனா. ஓகே ஹாத்தி ஆசீர்வாத் கேட்டுதாங்க.
இந்த டேட் காய சூரி, இந்த டேட் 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 காய டேட் காய டேட்
இந்த டேட் காய் சூரிய டேட் காய்
Like gas, dead like gas.
இந்த
பதினாலு.
சங்கி பத்து நாலு பத்துண்டு ரெண்டாயிரம் பத்து மூணு.
ஆ
வெரி குட். ஏன் ஐகராசி இந்த நேரம்
நேரம் சாரி. இவங்கெல்லாம் வீடியோவில் பார்க்குறவங்க நேரில் வந்து வச்சுருங்க.
மேடம்
ஃபஸ்ட் கிளாஸ் ஊற்றுருவா பொல்லம் சேர்த்தேன்.
நீ மேடம்.